படியே என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம் போதைப் பொருள் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு? ரெண்டு விதமான ஒரு சப்ளை ரிடக்ஷன், அதில் சீசர், அவங்க குற்றவாளிகளுக்கு எதிரான ஆக்ஷன் கோர்ட் வரை. இப்போ நிறைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நிறைய இருக்குது நம்மகிட்ட. சில காட்டிருக்கோம் உங்களுக்கு. ஆல் இந்தியா லெவலில் தமிழ்நாடு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் மாதிரி நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ, அதாவது அபெக்ஸ் ஆர்கனைசேஷன், அவங்க பாராட்டிருக்காங்க தமிழ்நாடு ப்ராக்டிசஸ். நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். கோர்ட்டில் conviction rate eighty percent plus மேலே இருக்குது. நிறைய அந்த விஷயம் இருக்குது. பொதுவான என்னென்னா ஒரு போ போதைப் பொருளுக்கு எதிரான அது ஆரம்பித்த போர், இதே தொடர்ந்து தமிழ்நாடு காவல்துறை பொறுத்தபடியே எல்லா முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம். அதே நேரத்தில் பாதிக்கப்பட்ட ஆள், அவங்க அடிக்ட் இருந்தாலும் இல்லைன்னா விக்டிம்ஸ் இருந்தாலும் அவங்களுக்கு டிமாண்ட் ரிடக்ஷன் ப்ரோக்ராம்ஸ் நிறைய ஆரம்பிச்சிருக்கோம். டிமாண்ட் ரிடக்ஷன் ப்ரோக்ராம்ல பேசிக்லி அவேர்னஸ், இதுக்கான நம்ம அவேர்னஸ் எடா விழிப்புணர்வு கொடுத்தா அப்போ தான் நம்ம தடுத்த முடியும். டிமாண்டு குறைக்கணும் முதல்ல, அப்புறம் சப்ளை ரிடக்ஷன் பண்ணும்போதே சரியாக இருக்கும். ஸோ ரெண்டு விதமான நம்ம பண்ணும்போதே ஒரு balanced approach towards drug free Tamil Nadu பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்த ப்ரெசன்டேஷனில் கடந்த ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்குள்ளே நிறைய நம்ம இந்த மாதிரி சாதிக்கிருக்கோம். இன்னும் இந்த முயற்சி தொடர்ந்து போயிட்டு இருக்கு.
சார், மற்ற ஸ்டேட்டை விட கம்
டேப்லெட்ஸோட டேட்டா டேப்லெட்ஸ் டேட்டால பார்த்தோம்னா அடுத்தடுத்த வருடங்கள்ல அதிகமா இருக்கு. இப்போ மாற்று போதைக்காக ட்ரக்ஸ் மாதிரி யூஸ் பண்ற, அதாவது மெடிசனுக்கு யூஸ் பண்ற டேப்லெட்ஸ் வந்து நிறைய யூஸ் பண்ணிட்டே இருக்காங்க. அது புழக்கம் அதிகமாகிறதானே காட்டுது. இந்த அரெஸ்ட் இந்த நம்பர்ஸ் வந்து அதிகமா இருக்கு. அது புழக்கமும் அதிகமாகிறதா காட்டுது. அதை ஸ்டாப் பண்றதுக்கு இப்போ நிறைய மற்ற ஸ்டேட்ல போயிட்டு அதை வாங்கிட்டு வராங்க. ட்ரெயின் மூலியமா இல்லைன்னா பார்சல் மூலியமாலாம் வருது. அதை ஸ்டாப் பண்றதுக்கு என்ன மாதிரியான ஆக்ஷன்?
இதே சில தம் ரூல்ஸ் இருக்கு. போதைப் பொருள் பொறுத்தபடி இன்டர்நேஷ்னல் தம்ஸ் ரூல்ஸ் இருக்கு. அதில் ஒரு சப்ஸ்டியூஷன் எஃபெக்ட். நீங்கள் இருக்கிறதே போதைப் பொருள் ஏதாவது சப்போஸ் நீங்கள் காஞ்சா சொல்கிறீங்களா, காஞ்சா இருக்கிறதே ஊர்லன்னா அதுக்கு ரொம்ப டைட் கண்ட்ரோல் பண்ணீங்களான்னா இருக்கிறதே அடிக்ட்ஸ் அவங்க வேற போதைப் பொருள் வேற மாத்திரம் பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது சப்ஸ்டியூஷன் எஃபெக்ட் படி. அது நம்ம காஞ்சா இதை ஒரு தம் ரூல் பார்த்தீங்கன்னா ப்ரூவ் ஆகுது, சப்ஸ்டியூஷன் எஃபெக்ட் ப்ரூவ் ஆகுது. ஸோ காஞ்சா டைட் பண்ணும்போது நிறையா பேர் டேப்லெட்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்காக நம்ம உடனே அந்த ஆக்ஷன் எடுத்திருக்கோம். ஆனால் இதில் சில டைம் என்ன ஆகும்னா ஒரு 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 பேட்டர்ன் மாறும்போது காவல்துறை பொறுத்தபடி இல்லைன்னா ட்ரக் கண்ட்ரோல் பொறுத்தபடி கொஞ்சம் தயக்கம் இருக்கும். இதில் கிடையாது. அப்படி உடனே ஆக்ஷன் எடுத்துட்டு அதை தெரிஞ்சுட்டு உடனே சீசர் நம்ம பண்ணியிருக்கோம். அதே நேரத்தில் இப்போ நீங்கள் சொன்னால் கரெக்ட் விஷயம் கரெக்டாக இருக்குது. முதல்ல நம்ம லோக்கல் ஃபார்மசியில் வாங்கிட்டு இருந்தாங்க, அதை அவங்க காட்டினாங்க. நம்ம டை டைஅப் பண்ணி drug control plus health department tie up பண்ணிட்டு ஒரு nine hundred shops plus inspect பண்ணிட்டு அதில் நைன் ஷாப்ஸ் மூடுது மாதிரி ப்ளஸ் ஒரு தேர்ட்டீன் ப்ளஸ் ஷாப்ஸ் ஃபைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை இங்கே லோக்கல் கிடைக்காம இருந்தாலும் கூரியர் மூலமாக ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்காக சிட்டி போலீஸ் சார்பாக மூணு மீட்டிங் நடத்திருக்காங்க வித் கூரியர்ஸ். கூரியர் ப்ரொஃபைல் பண்ணணும். ப்ரொஃபைல் பண்ணும்போது முக்கியமாக எப்படி இப்போ சில ஒரு மெத்தட்ஸ் இருக்குது, எப்படி ப்ரொஃபைல் பண்ணிக்கலாம். பொதுவான வந்த ஆள் யார் வாங்குறாரா ட்ரக்னா அவர் அட்ரஸ் கொடுப்பாரு, அட்ரஸ் தெளிவாக இருக்காது. அப்புறம் அவருக்கு ஃபோன் வரும்போது நானே போயிட்டு வாங்குறேன் வாங்குவோம். அதே மாதிரி ரெண்டு மூணு சம்பவம் ஆயிடுச்சுன்னா கூரியர் நமக்கு தகவல் சொல்லணும். அதே நேரத்தில் நமக்கு எக்ஸ்ரே மஷின்ஸ் பல்க் எங்கே வச்சிருக்காங்க அங்கே வைக்கணும். நமக்கே போன வருஷம் வந்த கேசஸ்ல நிறைய கேசஸ் கூரியர் தகவல் சொன்ன வந்திருக்கு. அதே நேரத்தில் இப்போ நமக்கு இந்த சென்னையில் ரொம்ப டைட் பண்ணணும்னா வெளியூரில் கொஞ்சம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதுக்கு எதிரான அந்த ஸ்டெப்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம், டைட் பண்ணிட்டு இருக்கோம்.
மற்ற ஸ்டேட்டோட கம்பேர் பண்ணும்போது சமீபத்துல வந்து தமிழகத்துல வந்து இந்த போதைப் பொருள் பழக்கம் அதிகரிக்குன்னு சொல்லிட்டு பேட்டி போட்டு வருகிறது. அது உண்மையா? அது தடுக்கக்கூடிய பணிகள் என்ன மாதிரி இருக்கு? பல்வேறு விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. மற்ற ஸ்டேட்டோட கம்பேர் பண்ணும்போது தமிழகத்துல இப்போ என்ன மாதிரியான
மொத்தம் மொத்தம் ஸ்டேட் கம்பேர் பண்ணும்போது All India Institute of Medical Sciences அவங்கள ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்பாக சர்வே பண்ணியிருக்காங்க. அதை சர்வே பண்ணி படிய Tamil Nadu the one of the least consuming drugs, official figure அது per capita population drug use சொல்லுவாங்க. Tamil Nadu the one of the least drugs. ஆனால் என்ன சொல்லுவாங்க சில நேரத்தில், சார் அப்படி சொல்லும்போது எவ்வளோ சீசர்ஸ் இருக்குது, ஜாஸ்தியாக இருக்குது சீசர் ஜாஸ்தியாக சீசர் என்னன்னா கேஷ் டென்டிட்டிவ் சுச்சுவேஷன் நம்ம டைட் பண்ணோம். பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவ்வளோ பிடிச்ச நாள்னா டைட் பண்ணாலும் நமக்கு டுவெண்ட்டி த்ரீ சீசர்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதை ரெண்டாவது தம்புள் இருக்கும். நீங்கள் நிறையா சீசர் பண்ணீங்க, டைட் பண்ணீங்களான்னா ஒரு ஒரு டைமில் என்ன குவான்டிட்டி ஸ்மகிள் பண்ணுறாங்க, குவான்டிட்டி குறைஞ்சிட்டு இருப்பாங்க, பெரிய குவான்டிட்டி ஸ்மகிள் பண்ண மாட்டாங்க. ஸோ இப்போது எழுதி எக்ஸ்பிளைன் பண்ணாரா வர நம்ம இதில் கன்சைன்மெண்ட்ஸ் குவான்டிட்டி சைஸ் குறைஞ்சிட்டு இருக்கு. அதுக்காக இந்த இந்த மாதிரி எலிகேஷன் தமிழ்நாடுல பயணம் ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு. அதுக்காக ப்ரூஃப் இருக்கணும். சர்வே படியே கம்மியாக இருக்கு. ரெண்டாவது முதலமைச்சர் இதைப்படியே ஒரு போன அனௌன்ஸ்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட்ல ஒரு சர்வே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடுல கூட தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பாக ஒரு சர்வே பண்ண போகிறோம் நம்ம. ஸோ எந்த மறுக்கிறது மாதிரி கிடையாது, ஃபேக்ட் பேஸ்ட் இருக்கணும். ஃபேக்ட்ஸ் பேஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த அலிகேஷன்ஸ் அது பொய்யான அலிகேஷன்.
சார், தமிழ்நாடு வந்து ஒரு ப- போதை புழக்கத்திற்கு ஒரு மையப்புள்ளியா செயல்படுது. ரீசெண்ட் டேஸா ஒரு பொலிட்டிக்கல் லீடர்ஸ்லாம் அதை சொல்லிட்டே இருக்காங்க. அஹ் அது ஒரு டேட்டாஸ் வச்சு சொல்றாங்க, சமூக வலைதளங்கள் மூலமாகவும் அதை அஹ், பகிர்றாங்க. அதுக்கான விளக்கம்.
காவல்துறை பொறுத்தபடி நம்ம ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ் வச்சு தான் பேச முடியும். இதுக்கு நாங்கள் என்ன பேசுகிறோம், இங்கே ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ் வச்சு பேசுகிறோம், ப்ரெசன்டேஷன் கொடுக்குறோம், அவங்களுக்கு பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்குது. அதில் ஏதாவது அலிகேஷன் இருந்தாலும் நமக்கு ஃபிகர்ஸ் கொடுத்தா ஏதாவது கணக்கு கொடுத்தாலும் நம்ம சொல்ல முடியும், பதில் கொடுக்க முடியும். பொதுவான பேச்சு மட்டும் இருந்தாலும் நம்ம அதுக்காக பதில் கொடுக்க முடியாது. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி ஏதாவது அலிகேஷன் இருந்தாலும் அதை ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ் வந்தாலும் கொடுத்தாலுன்னா டெஃபினட்டாக we can give answer for that. But நீங்கள் ஜென்ரலாக பேசுறீங்களன்னா அதில் போதைப் பொருள் பயணம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதுக்கு என்ன அர்த்தம்னா ஒன்றும் அர்த்தம் கிடையாது. ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ் இருக்கணும். ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ் பார்க்கும்போது it's not so substitution effect பார்க்குறோம், குவான்டிட்டி குறைஞ்சு பார்த்து பார்த்துட்டு இருக்கோம்.
ஆம், பெரிய king pins A twenty five other states criminals பிடிச்சிட்டு இருக்கோம். ஃபைனான்சியல் இன்வெஸ்டிகேஷன் இதுவரை ஃபைனான்சியல் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறது இல்லை தமிழ்நாடுல. கடந்த ரெண்டு வருஷத்துல ஃபைனான்சியல் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய புதுசாக ரெண்டு வருஷத்துல டிஸ்ட்ரக்ஷன் நிறைய விஷயம் இருக்கு, அதை காட்டிருக்காங்க உங்களுக்கு.
போதைப் பொருள் கடத்துவ நபர்களை வந்துட்டு கைது பண்ணதுக்கு அப்புறமா அவங்களை கண்காணிக்கிறது இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணுல போதைப் பொருள் வழக்குல கைது செய்யப்பட்ட நபர் தான் இப்போ வந்து பெரிய அளவுல ஒரு போதை பொருள் கடத்தலுக்கு மையப்புள்ளியா இருக்கிறாருங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அவங்க நம்ம கண்காணிக்கிறோமா? அது என்ன பண்றோம் சார் அவங்கள? இப்போ போதைப் பொருள் வழக்குல கைது செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வெளியில வந்ததுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்க நம்ம கண்காணிக்க முடியுதா? கண்காணிக்கிறோமா சார்?
நீங்கள் எத்தனை கேஸ் நாற்பத்தி அவங்க காட்டிருக்காங்க. அதில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு மேலே நாற்பதாயிரம் மேலே அக்யூஸ் ப்ரொஃபைல் பண்ணியிருக்காங்க. பண்ணும்போது தெளிவாக சொன்னார், அதில் யார் இதை மாதிரி திரும்பி பண்ணுறாங்க பதினேழாயிரம் மேலே அவங்க பவுண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. அதில் வயலேஷன் பண்ணோன்னா ஆயிரத்தி எழுநூறு மேலே பேர்ல பைண்ட் டவுன் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடுல எயிட்டி பர்சன்ட் இருக்கு. ஒரு பத்து கேஸ் போட்டான்னா எட்டு கேஸ்ல கன்விக்ஷன் வருது. ஒரு கேஸ் வச்சுட்டு இதை வந்து பொதுவான சொல்ல முடியாது. நீங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு ஒரு கேஸ் மட்டும் காட்டிட்டு சொல்ல முடியாது. நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பாருங்க, கண்காணிப்பு டெஃபினட்டாக இருக்கு. நான் காட்டிருக்கோம் உங்களுக்கு எப்படி ஒரு ஒரு கேஸ் போடுறோம். ரெண்டாவது ப்ரொஃபைலிங் படியே குண்டாஸ் ரிட்டன்ஷன் பாருங்க. மூணு வருஷத்தில் ஆயிரத்தி one thousand five hundred one goonda detention இருக்கு. ஸோ ஒரு கேஸ் வச்சுட்டு சொல்ல முடியாது நீங்க. ரெண்டாவது ஒரு கேஸ் சொல்லும் போது ஒரு பார்க்கணும் எத்தனை கேசஸ் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல போட்ட கேஸ் பதினேழுல அக்விட்டல் ஆயிடுச்சு. ஸோ எத்தனை கேஸ் இருக்கு ஒரு ஆர் மேலே எவ்வளோ நம்ம கண்காணிப்பு இதை பார்க்கணும். மூணாவது தமிழ்நாடுல இருக்கிற கேசஸ் தான் நம்ம பார்ப்போம், வெளியே போகிறதே பார்க்க மாட்டோம். அது
தமிழ்நாட்டுல நம்ம போதைப் பொருளை தடுப்பதற்கான விழிப்புணர்வு செய்கிறோம், வழக்கு பதிவு பண்றோம், குண்டாஸ் போடுறோம்னு சொல்லிட்டு அந்த பின்னணியில போயிட்டு அதை யார் எங்கேருந்து வருது, என்ன மாதிரியான எங்கேருந்து எந்த ஸ்டேட்ல இருந்து கொண்டு வர்றாங்க, தமிழ்நாட்டுல உற்பத்தி பண்றாங்களா, அதை ஃபோக்கஸ் பண்றோமா சார்? அது மாதிரி என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்களா? அந்த மாதிரி.
நமக்கு வந்த போதைப் பொருள் எல்லாம் வெளி வெளியே மாநிலத்து வருது. தமிழ்நாடு இன்னைக்கு தேதியில் இருபது முப்பது வருஷம் முன்னாடியே கஞ்சா உற்பத்தி இங்கே இருந்தது. இன்னைக்கு தேதியில் ஆல்மோஸ்ட் ட்ரக் ஃப்ரீ ஸ்டேட். நமக்கு ஒடிசா, ஆந்திரா, ஆசாம் இந்த ஏரியாவில், நேபாளில் கூட கேசஸ் இருக்கு, கஞ்சா வருது. மெத்தம்ஃபெட்டமைன் கெமிக்கல் பொறுத்தவரை பாங்களா, பெங்களூர், மும்பையிலேருந்து பொதுவான நமக்கு வருது, குரியர் மூலியமாக வருது. ஆனாலும் நம்ம பிரசன்டேஷனில் காட்டினபடியே eight hundred and twenty five accused வெளியே மாநில அக்யூஸ்ட் பிடிச்சிருக்கோம். அதுக்கு என்ன அர்த்தம்னா எல்லா கேசஸ்ல பெரிய கேசஸ்ல பேக்வேர்ட் அண்ட் ஃபார்வர்ட் லிங்கேஜஸ் பண்ணுறோம். பொதுவான ஒரு ட்ரக் கேஸ் பிடிச்சான்னா யார் கையில் இருக்க மட்டும் பிடிச்சிட்டு இந்த கேஸ் ஓடுவோம். பட் இப்போ கிடையாது. எல்லா கேசஸ்ல யார் சப்ளை பண்றாரு அப்போது நம்ம வேற மாநில அக்யூஸ் பிடிச்சிருக்கோம். நீங்க ஒரு ட்ரக் கேசஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம எயிட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நிறைய பேர் வெளியே மாநிலம் தான் அவங்க எல்லாமே. ஃபார்வர்ட் லிங்கேஜஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஃபார்வர்ட் லிங்கேஜஸ்னால நாங்கள் சொல்றோம் உங்களுக்கு பெரிய கேசஸ் டுவெண்ட்டி ஒன் கேசஸ்ல eighty percent ganja meant for Sri Lanka, Sri Lankan trade. Sri Lankan ட்ரேட்க்கு என்ன அர்த்தம்னா பொதுவான பொறுப்பு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏஜென்சிஸ் மேலே இருக்கு.
ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்மக்லிங்கில் என்ன ட்ரெண்ட் இருக்குது, என்ன சீசர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? அப்படி பொதுவான சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏஜென்சிஸ் பொறுப்பு இருக்குது. ஆனால் தமிழ்நாடு பொறுத்தபடியே இன்டர்நேஷ்னல் ஸ்மக்லிங் காஞ்சாலே கூட மேக்ஸிமம் சீசர் தமிழ்நாடு போலீஸ் தான் பண்ணுறாங்க, சென்ட்ரல் ஏஜென்சிஸ்க்கு கிடையாது. அது
சார், இந்த என்சிபி கேஸ்ல தேடப்படக்கூடிய ஜாஃபர் சாதிக் சார், இது இம்பார்ட்டன்ட்.
வேற யார் கேட்கணுமா? வேற யாருக்கு கேள்வி இருக்காது? அதை ம்
என்சிபி கேஸ்ல தேடப்படுற ஜாஃபர் சாதிக் அவரை தேடுறதுக்கு தமிழக காவல்துறையிட்ட என்சிபி எதுவும் உதவிகள் கேட்டிருக்காங்க? ஏன்னா அவர் இங்க இருந்து ஒரு கட்சியில இயங்கி இருக்கிறாரு. அவருடைய நெட்வொர்க் இங்க நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்சிபியோட விசாரணை அப்படிதான் போயிட்டு இருக்கு. தமிழக காவல்துறையுடைய ரோல் இதுல என்ன சார்? முன்கூட்டியே இவர் வந்து ஏற்கனவே வழக்குகள்ல அஹ், தொடர்புடைய நபர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டாஸ் இருக்கு. அதை முன்கூட்டியே இதுல வந்து நம்முடைய உளவுத்துறை இவர் குறித்து கணிக்க தவறிவிட்டதா? எதுவும் தகவல் கொடுக்கப்பட்டு அது தவறப்பட்டிருக்கு?
நான் இப்போ தான் பதில் கொடுத்தேன் அவருக்கு. இதை பற்றி ப்ரொஃபைலிங் இருக்கும், எல்லாருக்கு எத்தனை கேஸ் இருக்குது, எந்த காலத்தில் இருக்கு இருக்கும். ப்ரொஃபைலிங் படி தான் நம்ம அத்தனை பேர் கணக்கு போட்டிருக்கோம், நாற்பதாயிரம் மேலே கணக்கு போட்டிருக்கோம். ஸோ ஒரு கேஸ் வச்சுட்டு நீங்கள் அதை சொல்ல முடியாது முதல்ல ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, என்சிபி பொறுத்தபடியே அவங்களுக்கு நமக்கு இதுவரை ஒரு கேள்வி ஒரு எழுது மூலியமா நம்ம ஒரு ரிட்டர்ன்ல நமக்கு எந்த டீட்டெயில்ஸ் கேட்கல அதுவரை என்சிபி மூலியமா. ஆனால் எந்த ஏஜென்சி நம்மகிட்ட எந்த டீட்டெயில்ஸ் கேட்டானா நம்ம உறுதியாக அவங்களுக்கு ஹெல்ப் கொடுப்போம், ப்ளஸ் அதை கொடுப்போம். ஆனால் அவங்க இதுவரை ஒன்றும் கேட்கவில்லை நம்மகிட்ட.
சார், நிறைய சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு, நீங்களும் பார்த்துருப்பீங்க. நிறைய முக்கியமான விஐபிகளோடலாம் அந்த நபர் இருக்கிற மாதிரியான புகைப்படம் அதெல்லாம்.
இதே இப்போ ஒரு கிரிமினல் கேஸ், ஒரு கிரிமினல் கேஸில் விசாரணை படி தான் சொல்ல முடியும். பொதுவான எலிகேஷன்ஸ் யார் சொல்லலாம்? சோஷியல் மீடியா பொறுத்தபடியே இப்போ ஒரு குழந்தை கடத்தல் போயிட்டு இருக்கு, நம்ம எல்லா கேஸ் போட்டுட்டு இருக்கோம், யார் ஃபேக் ரூமர்ஸ் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. சோஷியல் மீடியா பொறுத்தபடியே ஒரு பிரச்சனை என்னன்னா, பொறுப்பு இல்லாமல் சில விஷயம் வெளியே வருது. யாருக்கு இதை இருந்தாலும் அவங்க கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் கேஸ் வெளியே தான் வரணும். இப்போ கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் நாங்கள் பண்ணலையா, Narcotics Control Bureau apex organisation Delhi unit பண்ணுறாங்க. அவங்க போட்டு அவங்க எதை வெளியே கொண்டு வந்தால் தான் நம்ம சொல்ல முடியும் எதை உண்மையாக போய், மீதி எல்லாம் கெஸ் ஒர்க்கு தான்.
இல்ல சார், உங்ககிட்ட அது கேட்க முடியாது. உங்க கூட இருக்க ஒரு விருது வாங்குற மாதிரியான ஒரு புகைப்படத்தையும் போட்டு அது
அது ஒரு பர்சனல் இஷ்யூ. பட் நீங்கள் கேட்டனால நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், தேவையில்லையானால் நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பலையா, நான் கேட்டனால நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது நம்ம ஒரு சிசிடிவிஸ் இனாகரேஷன் பண்ணுறோம். சிசிடிவிஸ் பொதுவான நம்ம பப்ளிக் கோஆப்ரேஷனில் எதுக்காகனா பப்ளிக் பார்ட் போலீஸ் பார்ட்னர்ஷிப்பில் நிறைய இனாகரேட் பண்ணுவோம். அந்த ஃபங்க்ஷனில் பதினஞ்சு ஸ்பான்சர் இருந்திருக்காங்க. பதினஞ்சு ஸ்பான்சர்ல ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இருந்திருக்காங்க. அவர் ஒரு ஸ்பான்சரை வந்திருக்காரு, வந்துட்டு பத்து சிசிடிவி ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு அவர் அந்த ஏரியா ஆள் நாள்னா. ஆனால் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம இப்போ ஏதோ வெளியே தகவல் வந்ததுக்கு அப்புறம் அந்த சிசிடிவி பத்து எடுத்துட்டு திரும்பி கொடுத்துட்டோம். அந்த நம்ம ரிப்ளேஸ் பண்ணி நம்ம சிசிடிவி போட்டிருக்கோம். ஸோ அதை நம்ம விருந்து கொடுத்த மாதிரி கிடையாது. அவங்களுக்கே நம்ம பொதுவான யார் ஸ்பான்சர் பண்ணுறாங்க ஒரு மொமெண்ட்டோ கொடுப்போம் as a token of appreciation. அதை அவர் கொடுத்துருக்கோம். அதை தவறானதை அதை நம்ம கொடுக்கக்கூடாது, அதை நம்ம அதை சரியான்னு சொல்லலையா, அதில் சம்மந்தப்பட்ட மாதிரி ஒரு முன்கூட்டி மாதிரி எதுவும் கிடையாது. பத்து சிசிடிவி தான் அதோட மாதட்டும் நம்ம.
சார், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கான ட்ரக்ஸ்ன்னு சொல்றாங்க. அது எல்லாமே சென்னைக்கு இப்போ வர இருந்ததா? அதுதான்
அதே மாதிரி வந்து போதைப் பொருள் தடுப்பு பிரிவுகளும் சொல்றாங்க. இதே மாதிரி ரெகுலரா வந்துட்டு இருந்துச்சு அப்படின்றதையும் அவங்க தரப்பு போலீசாரே சொல்றாங்க.
யார் சொல்கிறாங்க? என்சிபியா? என்சிபி ப்ரெஸ் ரிலீஸில் அவங்க ஒரு பொதுவான குறிப்பு வேல்யூ கொடுத்துருக்காங்க. சீஸ் பண்ணுறது கெமிக்கல் சூடோ எஃபிட்ரின். முதல்ல ஒரு தெளிவாக சொல்லிடலாம். நான் அதை இந்த இன்வெஸ்டிகேஷன் பற்றி நான் ஒன்றும் சொல்லலையே, நான் பொதுவான விஷயம் சொல்கிறேன். ஒரு அந்த இன்வெஸ்டிகேஷன் பற்றி நமக்கு ஒரு தகவல் இல்லையா, நம்ம அவனுக்கு கேட்க அவங்க நம்ம அனுப்பல வரை. பட் பொதுவான விஷயம் சொல்கிறேன். ப்ரெஸ் ரிலீஸ் படி அந்த கெமிக்கல் சூடோ எஃபிட்ரின்னா, சூடோ எஃபிட்ரின் ஒரு கெமிக்கல், ப்ரீகர்சர் கெமிக்கல் சொல்லுவாங்க. அந்த கெமிக்கலோட விலை மார்க்கெட் விலை நாலாயிரத்தி ஐநூறுல ஆயிரம் ஆயிரம் six thousand rupees per K G தான் மார்க்கெட் விலை. எதுக்கான இந்த கெமிக்கல் ப்ரொடியூஸ் பண்ணி இந்தியாவில் ப்ரொடியூஸ் இருக்கிறாங்க. அவங்க சில ஃபார்மசிஸ்க்கு அனுப்புவாங்க. சூடோ ப்ரோட்டி சூடோ எஃபிட்ரின் ஹைட்ரோக்ளோரைட்ல டேப்லெட்ஸ் வருது, ப்ரோங்கோ டைலேட்டர் கப் சிரப்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுறாங்க. அதை விட விலை four thousand five hundred to six thousand rupees per K G தான். ஃபிஃப்டி கிலோக்கு எடுத்தீங்களா நீங்கள் கணக்கு போடலாம் எவ்வளோ வேல்யூ இருக்கும். ஸோ அதை அதை நீங்கள் கணக்கு போடலாம்.
டூ தௌசண்ட் க்ரோஸ் அப்படிங்கிறது ஒரு ஃபேக்கான ஃபிகரா?
நீங்கள் படித்து பாருங்கள் ஸ்டேட்மெண்ட்ல என்ன அவங்க சொல்கிறாங்க. இந்த போதைப் பொருள் இதை கெமிக்கல் வச்சுட்டு ஆஸ்திரேலியா போயிட்டு போதைப் பொருள் தயார் செய்வாங்க. அந்த போதைப் பொருளுக்கு எவ்வளோ மதிப்பு இருக்கும் அதை கூட அவங்க பல்ல எவ்வளோ அனுப்பியிருக்காங்க, அதை மாற்றினாங்க. அதே கணக்கு போட்டிங்களா இந்தியாவில் அபீன் தயார் செய்கிறோம், அதே அபீனில் ஹீரோயின் தயார் செய்வாங்க. இந்த அபீனுடைய மார்க்கெட் வேல்யூன்னா ஒரு பத்தாயிரம் பதினாறு கிலோ இருக்கும், ஹீரோயினோட ஒரு கோடி மேலே இருக்கும். பட் அபீன் கணக்கு அபீனில் போடணும், ஹீரோயின் ஹீரோயின் கணக்கில் போடுறோம். ஸோ கணக்கு அது தப்பாத கணக்கு.
சார், இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரியே ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் இந்த குட்கா பொருள் எளிதாக கிடைக்குது சார். ஸ்கூல் பக்கத்தில் இருக்க நம்ம ஷாப்ஸை கண்டினியூவாக மானிட்டர் பண்ணுறோம்.
இந்த குட்கா நார்கோட்டிக் சப்ஸ்டன்ஸ் கிடையாது, பேன் டொபாக்கோ ப்ராடக்ட். ஸோ அதை பற்றி நாங்கள் ஒன்றும் சொல்லலையா, பட் நீங்கள் கேட்குறீங்களா நான் சொல்கிறேன். தமிழ்நாடுல டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் குட்கா அதில் வருது, பேண்ட். ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட் சார்பாக ஜியோ போட்டுட்டு ஒரு சில கோர்ட் கேசஸ் நடந்தது. கோர்ட் கேசஸ்லேயே அப்புறம் திரும்பி பேன் எடுத்துட்டாங்க, திரும்பி ஸ்டே இருக்குது. ஸோ நம்ம அதை செயல்படுத்திட்டு இருக்கோம். கடந்த நாலஞ்சு மாதம் செயல்பட முடியலையே. அதில் ஸ்கூல் பொறுத்தபடியே hundred metres hundred hundred yards உள்ளே இந்த மாதிரி விற்பனை ப விற்பனை பண்ணான்னா கேஸ் போடலாம். கேஸ் போட்டுட்டு இருக்கோம். தவிர இப்போ என்ன புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம், நம்ம போலீஸ் கேட் போட்டான்னா கோர்ட் பார்க் ஆக்ட் போட முடியும். அதில் two hundred rupees the fine, அதை கூட கோர்ட்டில் போட்டு ஃபைனில் வாங்கணும். ஆனால் ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்ல த்ரீ ஹண்ட்ரட் தேர்ட்டி ஒன் முந்நூற்றி முப்பத்தி ஒன் டீம் போட்டுட்டு நம்ம மாநிலம் முழு முழுவதுமாக போலீஸ் உதவியில் உதவி அவங்க கொடுத்துட்டு இப்போது நம்ம ஃபர்ஸ்ட் ஃபைன் அதுக்கு டிபார்ட்மெண்ட் ஃபைன் போடலாம், twenty five thousand rupees fine போடுறோம். ஃபிஃப்டீன் டேஸ் கடை அவங்க சீல் பண்ணுறாங்க. அதுக்கு ஏத்தாப்பே ஒரு கிட்டத்தட்ட ஒரு நைன் தௌசண்ட் எட்டாயிரம் ஷாப் சீல் பண்ணியிருக்காங்க, எட்டு கோடியை ஃபைன் பண்ணியிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் டைம் தான். நீங்கள் பல பத்து வருஷம் கணக்கு எடுத்தீங்கன்னா அவ்வளோ ஃபைன், அவ்வளோதான் ஃபர்ஸ்ட் டைம் தான் தமிழ்நாட்டில் மூணு மாதத்துக்குள்ள.
சார், இப்ப கஞ்சா தொடர்ந்து
ஒழிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். இருந்தாலும் அந்த பழக்கம், போதை பழக்கம் இன்னும் சென்னையிலே அதிகமா இருக்குன்றாங்க. இப்போ கூட இன்னைக்கு கூட ஒரு மர்டர் ரேஷன் பீச்சில் கஞ்சாவனால கஞ்சா அடிச்சுட்டு சில நபர்களை வந்துட்டு அவங்க மிரட்டினதா சொல்லிட்டு ஆஹ் அவங்க வந்துட்டு த்ரீ டேஸ் போர் அவங்க அடிச்சிருக்காங்க, வெட்டியிருக்காங்க. இன்னைக்கு மர்டர் ஆகிட்டு இருக்காரு அவரு. இந்த பழக்கங்களை முழுமையா கட்டுப்படுத்தி என்ன நடவடிக்கை எடுக்க போறோம்?
முதல்ல ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். நான் நிறைய நியூஸ் ஐட்டம்ஸ்ல அவங்க டக்குனு சொல்லிடுவாங்க, கஞ்சா பழக்கத்தில் கஞ்சா போதையில் சொல்லுவாங்க. அதை தெரியலையே என்ன கணக்கு சொல்கிறாங்க. அதுக்கு மெடிக்கல் டெஸ்ட் பண்ணால் தெரியும் அவர் கதை போதை இருந்தாலா இல்லையா முதல்ல. பட் பொதுவான ஒரு சென்சேஷன் மாதிரி வருது சில நேரத்தில். நாங்கள் இல்லைன்னு சொல்லலையா, பட் நிறைய கேஸில் அப்படி இல்லையா ஆக்சுவலாக. ரெண்டாவது நீங்கள் கேட்ட கேள்வி ஒரு அருமையான கேள்வி. எதுக்காகனா சப்ளை ரிடக்ஷன் எவ்வளோ பண்ணான்னா நம்ம டிமாண்ட் ரிடக்ஷன், அது டிமாண்ட் கோரிக்கை இல்லையான்னா இந்த மாதிரி மேட்டர்ஸ்ல கண்ட்ராபண்ட் மேட்டர்ஸ்ல என்ன பண்ணுவாங்க, யார் வித்துறாரோ அவர் விலை ஏற்றுவாரா, அவருக்கு எது ஒன்றும் பாதிக்கப்படாது. யார் வாங்குறவர் அவர் தான் ஜாஸ்தி விலை ஜாஸ்தி காசு கொடுத்து வாங்கணும். ரெண்டாவது சப்ஸ்டியூஷன் எஃபெக்ட் இருக்கும். இதை கிடையாது, இதை இதை டேப்லெட் சாப்பிட்றீங்க மாதிரி ஆயிரும். ஸோ ரெண்டு நமக்கு மறுபடியும் டேஞ்சரஸ் தான். டிமாண்ட் ரிடக்ஷன் பொறுத்தபடியே நம்மளோட பிரிவென்ஷன் பார்த்தீங்களான்னா பாதிக்கு மேலே நம்ம டிமாண்ட் ரிடக்ஷன் தான் பேசுகிறோம். ஆன்டி ட்ரக் கிளப் ஃபங்க்ஷன் நடத்திருக்கோம் இன்னைக்கு. முதல்ல நம்மளை வந்து பயன்படுத்தக்கூடாது. ஆனால் என்ன ஆகுதுன்னு ரீக்ரியேஷன் சில டைம்ல ஸ்ட்ரெஸ்னால இவருக்கு இது இதனாலனா என்ன பாதிக்கும் தெரியாம தான் பயன்படுத்துகிறாங்க யங் ஜென்ரேஷன்ல. அதுக்கு நம்ம நிறைய விழிப்புணர்வு படுத்து படுத்துட்டு இருக்கோம். ஆன்டி ட்ரக் கிளப் போடுறோம், அதுக்காக என்எஸ்எஸ் இன்வால்வ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கல்வித்துறை பொறுத்தபடி ஒரு பெரிய லெவலில் நம்ம இந்த எல்லா ஈச் எஜுகேஷன் இயர் ஆரம்பிக்கும் போது ஒரு வாரம் நம்ம இந்த கிளாஸஸ் தான் கொடுக்கணும். அந்த பால் போக்சோ அவேர்னஸ் கொடுத்தலாம், போதைப் பொருள் கொடுத்தலாம், மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கோம். தமிழ்நாடு பொறுத்தபடியே நம்முடைய டிமாண்ட் ரிடக்ஷன் ஸ்ட்ராட்டஜி எப்படி பண்ணுறோம், இதை one of the best practices சொல்லி போன வருஷம் எல்லா ஸ்டேட்டுடைய நார்கோட்டிக் உடைய ஃபோர்ஸோட ஹெட் வரும்போது தமிழ்நாடு the best state சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னும் பண்ணிட்டு இருக்கோம், இன்னும் நிறைய இதை விஷயத்துல பண்ண வேண்டியிருக்கு, நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மூணு கோடி மேலே டச் பண்ணி நம்ம அவங்களோட அவங்க போய் இந்த விழிப்புணர்வு கொடுத்ததுக்கு காவல்துறை மூலியமா ஏற்பாட்டு இருக்கோம். ஆனால் இது முக்கியம். இது நீங்கள் சப் டிமாண்ட் ரிடக்ஷன் பண்ணலையான்னா அப்புறம் சப்ளை ரிடக்ஷன் பண்ண கஷ்டம் தான். அதுக்கப்புறம் என்கார்டு மீட்டிங் வச்சிருக்கோம். இப்போ என்கார்டுனா நேஷனல் லெவல்ல நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ மூலியமா ஒரு ஸ்பான்சர்டு வந்து நேஷனல் லெவலில் ஒரு மீட்டிங் இருக்கு, என்கார்ட் கமிட்டி இருக்கு, ஸ்டேட்ல சீஃப் செக்ரட்டரி அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் வரை இருக்கு. தமிழ்நாடு ஸ்டேட்ல மொத்தம் தான் மேக்சிமம் மீட்டிங் நடத்திருக்கோம், இருநூத்தி முப்பத்தி அஞ்சு மீட்டிங் மொத்தமா நாடுல மேக்சிமம் மீட்டிங் நடத்திட்டு இருக்கோம். ரெண்டாவது என்கார்டில் நம்முடைய ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா அதில் சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட், நீங்கள் சொன்ன ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் எல்லா ஊரில் இருக்குது இல்லையா, அதோட சைக்காலஜிஸ்ட் அவங்க இன்வால்வ் பண்ணியிருக்கோம். எப்படி ஃபீட்பேக் வருது, என்ன வருது மாதிரி. இதே இந்தியாவில் எந்த எந்த வேற மாநிலம் இல்லையா.
பாண்டிச்சேரியிலிருந்து பாண்டிச்சேரி அரசு சொல்றாங்க, தமிழகத்திலிருந்து தான் பாண்டிச்சேரியில ட்ரக்ஸ்லாம் வருது.
வந்து ஒரு பிரதான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அந்த அந்த கேஸுடைய ஆளுநரே சொல்றாங்க.
இதை நான் முந்தி சொன்னேன், பொதுவான குற்றச்சாட்டு பொறுப்படியே நம்ம பதில் கொடுக்க முடியாது. நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு சொன்னீங்கன்னா பேசிக்கலாம். ஆனால் பாண்டிச்சேரி பொறுத்தபடியே சில ஃபார்மசிஸ் கண்ட்ரோல் இருக்கும். இப்போ எப்படின்னா ஃபார்மசிஸ் நம்ம தமிழ்நாட்டில் கண்ட்ரோல் பண்ணனால நம்ம என்ன வெளியிருந்தே கூரியரில் வாங்குறாங்க, சில பேர் ஆன்லைன் வாங்குறாங்க. அதை நம்ம இப்போ அவங்கள விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்கோம். இதுக்கு கூரியர் இல்லைன்னா நம்ம அந்த ப்ரொஃபைலிங் சொல்லியிருக்கோம் உங்கள்கிட்ட. அது மாதிரி பாண்டிச்சேரியில் இந்த அவ்வளோ டைட் இல்லைன்னு வரது வாய்ப்பு இருக்கும். பட் நீங்கள் சொன்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் ப்ரூவ் ஆகுது இல்லையா, அது பொதுவான சொல்கிறது வாய்ப்பு இருக்கும். வேறு ஏதாவது கேள்வி இருக்கா?
தமிழக காவல்துறை என்ஐபி வந்து ஏற்கனவே டேட்டாலாம் காமிச்சாங்க சார், கஞ்சா டேப்லெட்ஸ் மாதிரியான நிறைய பிடிக்கிறது. பட் டிஆர்ஐ வந்தோ இல்லை ஒரு என்சிபி வந்தோ நிறைய இந்த சர்வதேச அளவில் புழங்கக்கூடிய போதைப் பொருளை, ஒரு எக்ஸ்டாசி, இந்த எல்எஸ்டி, இந்த மாதிரி நிறைய போதைப் பொருளை வந்து பெரிய லார்ஜ் நம்பர்ல வந்து பிடிக்கிறாங்க. ஸோ என்ஐபிக்கு வந்து பெரிய லார்ஜ் நம்பர்ல இது மாதிரியான ஒரு ஆப்ரேஷன் பெருசா இல்லை. அதுக்கு அதுக்கு காரணம் என்ன சார்? அந்த விங்கு வந்து விங்கில் இருக்கக்கூடிய
நான் உங்களுக்கு எப்போ சொன்னேன், இந்த இன்டர்நேஷ்னல் ஸ்மக்லிங் பொதுவான பிகர் ப்ரொஃபைலிங் தான் அவங்க சென்ட்ரல் ஏஜென்சிஸ் பண்ணணும். இப்போ நம்ம போயிட்டு என்சிபியில் டிஆர்எல்ல போயிட்டு கேட்க முடியுமா? அந்த தெருவில் அவர் கஞ்சா வித்தரார பிடிங்க கேட்க முடியுமா? அவங்கள்ட்டே கேட்க மாட்டீங்க.
இல்லை இங்க
எதுக்காகனா ஸ்டேட் ஏஜென்சிஸ் தெரு லெவல் வரை பார்ப்பாங்க, ஸ்டேட் லெவல் லாஸ்ட் மைல் வரை பார்ப்பாங்க. அவங்க என்ன மேஜர் கேசஸ் மட்டும் பார்ப்பாங்க. அப்போ கூட நான் கொடுத்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் உங்களுக்கு அவங்களோட கம்பேர் பண்ணீங்களன்னா எல்லா ட்ரக்ஸ்லேயே சீசர் ஜாஸ்தி தமிழ்நாடு போலீஸ் தான் இருக்கு. Fifteen years twenty years back மீதி ஏஜென்சி சீசர் ஜாஸ்தி இருக்கும். நீங்கள் ஹெரோயின் எடுத்தலாம், ஹெரோயின் நீங்கள் கணக்கு பார்த்தீங்களன்னா டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் ஹெரோயின் ஒரு வருஷம் கணக்கு பார்த்தீங்களன்னா சென்ட்ரல் ஏஜென்சி சீசர் ஜாஸ்தி இருக்கும். இன்னைக்கு இதில் தமிழ்நாடு போலீஸ் சீசர் ஜாஸ்தி இருக்கு எல்லா எல்லா அக்கௌண்ட்லேயும். பட் தமிழ்நாடு போலீஸோட பொறுப்பு என்னன்னா நம்ம கடைசி ஸ்ட்ரீட்ல யார் வித்துறாரா ஃபைவ் கிராம் வித்துறாரா கூட போய்ட்டு பிடிக்கணும் நம்ம, அவங்களுக்கு பொறுப்பு கிடையாது. ரெண்டாவது சென்ட்ரல் ஏஜென்சிஸ்ல எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு. சொன்ன பேர் சொல்ல விரும்பலையா, பட் இருக்கிறது என்சிபி இருக்கு, டிஆர்ஐ இருக்கு, கோஸ்ட் கார்டு இருக்கு, சென்ட்ரல் பாராமிலிட்டரி ஃபோர்ஸஸ் யார் இருக்கிறாங்க, கஸ்டம்ஸ் இருக்கிறாங்க, அவங்களுக்கு பொறுப்பு இருக்குது. இதெல்லாம் அவங்கள பிடிக்கணும்.
சார், பொதுவான குற்றச்சாட்டுன்னு எடுத்துக்கொள்ள முடியாது.
சார் இப்ப
ஏன்னா பொதுவான குற்றச்சாட்டுன்னு எடுத்துக்க முடியாது முடியாது.
என்னங்க
ஏன்னா இது வந்து பிரைம் மினிஸ்டர் தமிழ்நாட்டுல வந்து சொல்லிட்டு போனார். அதனால அதை அப்படி எடுத்துப்பீங்களான்னு பாக்குறேன்.
நாங்கள் என்ன நம்மளோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ் வச்சுட்டு பேசுகிறோம். நம்ம என்ன இந்த இதில் போலியா, நான் அதான் சொன்னேன் பொதுவான பேசுறது போலியா.
பிரைம்
நாங்கள் என்ன சொல்கிறோம், இது ஒரு முக்கியமான விஷயம், போதைப் பொருள் பொறுத்தபடியே ஒரு முக்கியமான ஒரு இது சமுதாயக்கு எதிரான ஒரு குற்றம். அதான் இது பாலியன் இந்த போக்சோ கேஸ் இதெல்லாம் சமுதாயத்துக்கு எதிரான குற்ற குற்றம். தமிழ்நாடு போலீஸ் பொறுத்தபடியே என்ன பண்ணிருக்கோம், ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ் வச்சு பேசுகிறோம். ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர் பிரிண்ட் பண்ண முடியும். அதுக்கு மேலே நாங்கள் கவர்மெண்ட் சர்வெண்ட், நாங்கள் இந்த மாதிரி இதில் போக முடியாது. ம் வேற எது இருக்கா சார்?
பாம் பிரசன்ஸ் தொடர்ந்து இப்போ அதிகரிச்சிருக்கு. பாம் பிரசன்ஸ்.
அதே நம்ம இந்த பதில் படத்தை பேசிக்கலாம். வேற என்ன?
சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார், கோடியூர்ல இப்போ ஒரு நூற்றி இருபது கோடி மதிப்புள்ள போதைப் பொருளை டிஆர்ஐ பிடிச்சாங்க. அதுக்கு முன்னாடி என்சிபி ரெண்டு பேரை கைது பண்ணதும் அதே ஏரியா வடசென்னை பகுதியில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் சென்னையில இருந்து தான் இது போகுதுன்னு இந்த சொல்றதுக்கு டிஆர்ஐ இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த ஆஃபீஸர்லாம் பிடிக்கிறாங்க. பட் சென்னையில் தானே இந்த போதைப் பொருட்கள்லாம் கிடைக்குது சார். ஏன் நம்மளால இந்த டிஆர்ஐல, ஆமா, மதுரையில ட்ரெயின்ல வச்சு பிடிச்சாங்க.
எந்த எந்த பேசுறீங்க நீங்கள்? எப்போ பிடிச்ச ஹஷீஷ்? ஆமாம், அதை மெத்தம்பெட்டமைன், அதை முப்பது கிலோ மெத்தம்பெட்டமைன்.
அது மாதிரி ஆசிஸ் அது ரெண்டுமே கொடுங்கையூர் வடசென்னை பகுதியில இருந்தா பிடிச்சிருக்காங்க.
ம்
அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸர் பிடிச்சிருக்காங்க. ஏன் நம்மளால அதை ஐடென்டிஃபை பண்ண முடியல?
யார் சொல்கிறேன் அப்படி சொன்னேன். நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பாருங்கள். நம்முடைய சீசர் ஆஃப் மெத்தம்பெட்டமைன் போன போன வருஷம் செவன்ட்டி த்ரீ கிலோ மேலே இருக்குது. தமிழ்நாடு போலீஸ் சீசர் மெத்தம்பெட்டமைன் பொறுத்தபடி. Pseudo ephedrine seizure is hundred and fifty K G plus இருக்குது. ஸோ இது அவங்க சீஸ் பண்ணல, நாங்கள் சீஸ் பண்ணுவோம். அவங்க டெஃபினட்டாக சீஸ் பண்ணோம், நம்மளும் சீஸ் பண்ணோம். பட் தமிழ்நாடு போலீஸ் கோர்ட்டு சீஸ் பண்ணுறாங்க, இல்லைன்னா சீஸ் பண்ணலன்னா குற்றச்சாட்டு. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வேற மாதிரி காட்டுது இல்லையா? ஃபிகர்ஸ் காட்டுறோம் உங்களுக்கு
ட்ரெயின்ல வந்து நாங்க தொடர்ச்சியாக கண்காணிக்கிறோம்னு சொல்றோம். ட்ரெயின்லேயே அவர் கடத்திட்டு போயிருக்காரு. அந்த
இல்லையா? இருக்கலாம். இது நான் கேசஸ் இல்லையா சொல்ல முடியாது. நிறைய கேசஸ் நமக்கு தெரியாம கூட ஓடுது. பட் நாங்கள் முயற்சி எடுத்திருக்கோம் இல்லையா, அதை பார்க்கணும். நம்மளோட முயற்சி சிறப்பான முயற்சி இருக்கு, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் காட்டுது. அதை தவிர எல்லாமே நீங்கள் சொல்றீங்களான்னு நமக்கு கணிப்பில் இருக்கு, நாங்கள் பார்க்குறோம்னா சில லீக் ஆகிருக்க வாய்ப்பு இருக்கு, அதை பிடிப்பாங்க. ரெண்டாவது, நமக்கு டெக்னிக்கல் இன்டெலிஜென்ஸ் தமிழ்நாடு போலீஸில் என்ஐவி ப்ளஸ் லோக்கல் பண்ணுறது இல்லையே. டிஆர்ஐ, என்சிபி அவங்களுக்கு டெக்னிக்கல் இன்டெலிஜென்ஸ் வாய்ப்பு கூட இருக்கு. அதோட டென் டைம்ஸ் ஃபோர்ஸ் வருது. ஸோ அதை பார்க்கணும். அப்போ கூட சீசர் கம்மியாக இருக்கு.
சார் சார் இந்த என்சிபி கேஸ்ல தொடர்புடைய ஜாபர் சாதிக் தமிழகத்துல எத்தனை கேசஸ் இருக்கு?
ரொம்ப நன்றி.
அந்த தகவல் ஏதாவது கேட்டு கொடுத்துருக்காங்க? எத்தனை கேஸ் இருக்கு சார்? நீங்க நம்ம எதை
அவருக்கே கேசஸ் தனியமாக சென்னையில் தான் இருக்கு. நம்ம பட் அவங்க தகவல் கொடுத்துருவாங்க. ஆனால் இதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது ஒன்றும். பட் நீ கேட்டனால நான் சொல்கிறாங்க.
ஸோ இதில் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு கேஸ் அவங்க இது சம்மந்தமாக சொல்கிறாங்க. பட் இதில் ஒன்றுமே லிங்கேஜ் இல்லை. ரெண்டு கேஸ் மட்டும் இருந்தது ஏற்கனவே. அந்த முதல் கேஸ் நம்ம டிஜி சார் சொன்ன மாதிரி எந்த டூ தௌசண்ட் தேர்ட்டீன் அந்த வழக்கு which ended in acquittal. அதுக்கப்புறம் I think இன்னொரு case twenty six twenty nine bar sixteen அந்த மயிலாப்பூரில் அந்த ரெண்டு கேஸ் மட்டும் தான் இருந்த, வேறு மூணு கேஸ் இல்லையா?
ஒன்று எம்கேபி நகர்,
ஆமாம், ஒரு முதல் சொன்ன M K B Nagar one six three five bar two thousand thirteen, இன்னொரு R K Nagar twenty nine bar sixteen. அவ்வளோதான், அந்த ரெண்டு கேஸ் மட்டும் தான்.
போலி பாஸ்போர்ட் வழக்குல ஜாபர் சாதிக் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கைதாயிருக்காரு. அந்த தகவல் நமக்கு போலி பாஸ்போர்ட் சிசிபியில் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க ஜாபர் சாதிக்.
அதை பற்றி நம்மகிட்ட ஒன்றுமே இல்லை.
வெடிகுண்டு மிரட்டல் சொல்றீங்க. ஒரு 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 அனாட்டிக்கல் அனாமிக்கா சார், நேற்று கூட நடந்தது சார் தாம்பரத்துல.
இந்த தற்சயமே ஒரு பரபரப்பாக இருக்க சில இதில் வெடிகுண்டு மிரட்டல் சொல்லிட்டு கடந்த ரெண்டு மாதத்தில் ஒரு இருபத்தி ஆறு மே மேலே இந்த மாதிரி இன்சிடென்சஸ் நடந்திருக்கு மெயில் மூலியமாக பொதுவான. அதில் இருபத்தி ஆறில் பத்தொன்பது பக்கமாக ஒரு புரோட்டான் டாட் எம்இ அந்த உடைய சர்வீஸ் ப்ரொவைடர் யூஸ் பண்ணிட்டு மெயில் அனுப்பிட்டு இருக்காங்க. லாங்குவேஜில் பார்க்கும்போது தெரியுது ஒரே ஆள் தான் மாதிரி தெரியுது, இல்லைன்னா அவங்க சம்மந்தப்பட்ட ஆள் தெரியுது. புரோட்டான் பொறுத்தபடியே அந்த ஃபாரின் பேஸ்டு ஒரு இமெயில் சர்வீஸ். நம்ம உடனே அந்த இன்வெஸ்டிகேஷன் படி டீட்டெயில்ஸ் கேட்டோம். அவங்க தர தரலையா டீட்டெயில்ஸ், அவங்க கொடுக்கலையா நமக்கு. அப்புறம் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் மைத்தி அவங்களுக்கு மூவ் பண்ணிட்டு இந்த புரோட்டான் டாட் எம்இ அவங்க டீட்டெயில்ஸ் கொடுக்கலையான்னா நம்ம பொறுத்தபடியே இந்த சர்வீஸ் ப்ரொவைடர் சர்வீஸ் இந்தியாவில் பேன் பண்ணோம். அதை ரிக்வெஸ்ட் கொடுத்தோம். அதுக்கு ஏத்தாப்பே புரோட்டானுக்கு அவங்க கேட்டாங்க. இப்போ இன்னைக்கு தேதியில் கடந்த ஒரு மூணு நாள் நாலு நாள்லேருந்து புரோட்டான் இப்போ டீட்டெயில்ஸ் கூட ஆரம்பிச்சிட்டாங்க. டீட்டெயில்ஸ் இவங்க பார்த்துட்டு திரும்பி அதை எக்ஸாமின் பண்ண போகிறாங்க. அது த ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க நேற்று ஒரு.
டீடைல் கொடுத்துருக்கோம் ஈவினிங்.
ஆமாம், ஸோ விசாரணைப்படி வந்துடும். மீதி எல்லாம் அவுட்லுக்கில் வந்திருக்கு. ஒரு ஆறாம் தேதி வந்த இமெயில்னா அதை மெயில் டு டார்ல வந்திருக்கு. அதை அவங்க கேட்டிருக்காங்க. சில விஷயத்தில் அதனால் ஒரு விபிஎன் யூஸ் பண்ணுறாங்க. விபிஎன் போன ஒரு வருஷத்துக்கு மேலே சென்ட்ரல் கவர்மெண்ட் ரூல்ஸ் படியே இந்தியாவில் பயன்படுத்தான அவங்க அந்த ஐபி அட்ரஸ் டிஸ்க்ளோஸ் பண்ணணும். முதல்ல விபிஎன் யூஸ் பண்ணும்போது ஐபி அட்ரஸ் மாஸ்க் ஆயிடுவோம். உங்களுக்கு இங்கிருந்து ஆஸ்திரேலியா காட்டுவோம், அதை காட்டுவோம். பட் இப்போ ரிக்வெஸ்ட் கொடுத்தானா அவங்க கொடுத்து ஆகணும். எந்த சர்வீஸ் ப்ரொவைடர் கோஆப்ரேட் பண்ணலையான்னா அவங்களுக்கு இந்தியாவிலே ஆப்ரேட் பண்ண அனுமதி கிடையாது. ஸோ இவங்க திரும்பி விபிஎன் செல்ல சிட்டி பொறுத்தபடி என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்க்கு எழுதிருக்காங்க. ஆனால் பொதுவான ஒரு நம்ம பத்திரிக்கையாளர் நீங்கள் இருக்கீங்களா, ஒரு விஷயம் பேசல நினைக்கிறேன். சொல்லிட்டு வெடிகுண்டு வச்சுட்டு வெ இந்த மாதிரி வெடிச்சிருந்ததுக்கு வாய்ப்பு கம்மி. இது ஒரு மிஸ்சீஃப் தான். இதை நம்மள ஜாஸ்தி ஒரு வேல்யூ கொடுக்கக்கூடாது இதுக்கு. Thank you.
Sir, இன்னொரு சார், வட மாநில இளைஞர்கள்.